Sree Sami Cars நடத்தும் மாபெரும் Used Car Mela. இடம் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் மகால் வளாகம், கோவை.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே கார் சேசிங் சம்பவத்தில் ஐந்து பேர் கைதான நிலையில் நியோமேக்ஸ் நிறுவன நிர்வாகியை கடத்தி பணம் பறித்துவிட்டு தப்பி ஓடியது அம்பலமாகியுள்ளது. அது பற்றி பார்க்கலாம் விரிவாக.
திண்டுக்கல் மாவட்டம் சாணர்பட்டி காவல் நிலைய பகுதியில் குடிபோதையில் பல்வேறு போலீஸ் செக் போஸ்டுகள் வாகனங்களை மோதிவிட்டு கார் ஒன்று நள்ளிரவில் வேகமாக சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. சினிமாவை மிஞ்சும் அளவுக்கு சேசிங் சென்ற அந்த காரிலிருந்து இறங்கி தப்பித்த பசுபதி, முத்துக்குமார், கார்த்திக், வீரகணேசன், ஆனந்த்குமார் ஆகிய ஐந்து பேர் பொதுமக்களிடம் பிடிபட்டனர். விசாரணையில் வாடிப்பட்டி அருகே நியோமேக்ஸ் நிர்வாகியை கடத்திச் சென்று பணம் பறித்தது தெரிய வந்தது. இதையடுத்து ஐந்து பேரையும் வாடிப்பட்டிக்கு அழைத்து சென்று போலீசார் விசாரித்தபோது பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. நியோமேக்ஸ் நிறுவன விற்பனை மேலாளர் தேவா என்பவரிடம் கார் ஓட்டுநராக இருந்த பசுபதி என்பவர் அதிக வட்டி கிடைக்கும் என நம்பி ஒன்பது லட்சம் ரூபாய் முதலீடு செய்துள்ளார். ஆனால் நியோமேக்ஸ் நிறுவனம் முடங்கியதால் பணத்தை பசுபதி கேட்டபோது தானும் முதலீடு செய்து ஏமாந்துள்ளதாக கைவிரித்துள்ளார் தேவா. இதையடுத்து மதுரையில் உள்ள நியோமேக்ஸ் நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகியான பாலாவை கடத்தி பணத்தை பெற பசுபதியும் அவரது நண்பர்களும் தேடியுள்ளனர். அவர் கிடைக்காததால் மற்றொரு நிர்வாகியான கார்த்திகேயன் என்பவரை கடத்தினால் பணம் கிடைக்கும் என்று தேவா யோசனை கூறியுள்ளார். அதன்படி நாமக்கலுக்கு காரில் சென்ற கார்த்திகேயனை பின்தொடர்ந்து சென்று வாடிப்பட்டி அருகே அவரை வழிமறித்து கடத்திய பசுபதி கும்பல் அவரிடம் பேரம் பேசி ஒரு தொகையை பெற்றதாக தெரிகிறது. திட்டம் நிறைவேறியதைத் தொடர்ந்து கார்த்திகேயனை திண்டுக்கல்லில் இறக்கிவிட்டு பசுபதி கும்பலுக்கு மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்து ஊருக்கு செல்லுமாறு தேவா கூறியுள்ளார். அந்த பணத்தை வாங்கிக் கொண்ட பசுபதி கும்பல் மது அருந்துவிட்டு தேவக்கோட்டை நோக்கி காரில் சென்றபோதுதான் அந்த திருப்பம் அரங்கேறியிருக்கிறது. சாணர்பட்டி பகுதியில் வழக்கமான சோதனையிலிருந்த போலீசாரை பார்த்து தங்களை பிடிக்கத்தான் போலீசார் நிற்பதாக நினைத்துக் கொண்டு தடுப்புகளை இடித்து தள்ளிவிட்டு சென்றுள்ளனர். அதன் பிறகே அடுத்தடுத்து மிகப்பெரிய சேசிங் சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. மலைப்பகுதியில் தப்பிக்க முயன்றபோது ஆனந்தகுமார், வீரகணேஷ் ஆகியோருக்கு கையில் முறிவு ஏற்பட்டு மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடத்தலுக்கு பயன்படுத்திய கார், மூன்று லட்சம் ரூபாய் பணம், ஆயுதங்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த கடத்தல் நாடகத்தின் முக்கிய நபரான நியோமேக்ஸ் மேலாளர் தேவாவை போலீசார் தேடி வருகின்றனர். அவர் சிக்கினால்தான் கார்த்திகேயனிடமிருந்து எவ்வளவு பணம் பெறப்பட்டது என்பது தெரியவரும் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
Sree Sami Cars நடத்தும் மாபெரும் Used Car Mela. இடம் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் மகால் வளாகம், கோவை.